அஜித்தை வைத்து இரண்டு படங்கள் எடுத்த இயக்குனர் Vishnuvardhan billa aarambam என அவர் இயக்கிய இரண்டு படங்களுமே சூப்பர் ஹிட். இருப்பினும் அஜித் ஷாருக் கான் எடுத்த அசோகா என்ற படத்திலேயே அசோசியேட் இயக்குநராக பணிபுரிந்த Vishnuvardhan அப்போது அஜித்துடன் நெருக்கமாகியுள்ளார். அஜித்துடன் தனக்கு ஏற்பட்ட நெருக்கம் குறித்தும் billa aarambam படங்களின் போது தனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் குறித்தும் Vishnuvardhan சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கூறியிருப்பதாவது: மும்பையில் அசோகா ஷூட்டிங்கின் போதுதான் அவரோடு அறிமுகமானேன். அதன் பின் சென்னையில் ஒரு பட பூஜை சமயம் என்னை பார்த்து அவரே ஹாய் சொல்லி சிரிச்சவர் நாம ஒரு படம் பண்ணுவோம்னு சொன்னார். எல்லா பெரிய ஸ்டார்ஸும் சொல்ற மாதிரி தான் நினைச்சேன். ஆனா ஒரு நாள் சீஃப் நீங்க ஃப்ரீயா இருந்தா நம்ம படம் பண்ணலாம்னு கூப்பிட்டார். அப்படித்தான் பில்லா பண்ணினோம். அதன் பின் அவரை உன்னிப்பா கவனிச்சேன். எதையுமே தெளிவா திட்டம் போட்டுதான் பண்றார். ஒரு தடவை என் லைஃப்ல எல்லாமே நானா பண்ணினது சீஃப்னு சொன்னார். அதைத்தான் என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்கினதுடான்னு பில்லால ஒரு டயலாக வச்சோம். பில்லாவுக்காக அவரை மலேசியாவுக்கு ரெண்டு மாசம் கிட்டத்தட்ட கடத்திட்டு போயிட்டோம். தொடர்ந்து முப்பத்தி ரெண்டு நாட்கள் ராத்திரி தான் ஷூட். அவருக்கு பகலே மறந்துடுச்சு. சீஃப் நீங்க ரொம்ப சின்சியரா வேலை செய்யறீங்க, அதனால் தான் பொறுத்திருக்கிறேன்னு சொல்வார். aarambam படத்துல தலைகீழா மாட்டி தொங்கிவிடும் காட்சியில் டூப் போடாமல் நடிச்சார். ராத்திரி முழுக்க ஷூட். நடுவுல தலை கிருகிருன்னு வந்துச்சு. மறுநாள் பில்லாவுல முப்பத்தி ரெண்டு ராத்திரினா நீங்க ஒரே ராத்திரில மொத்தமா முடிச்சிட்டீங்களே சீஃப்னு சிரிச்சார். சினிமாவை அவ்வளவு நேசிச்சு உழைப்பார். குடும்பத்துக்கும் அதே முக்கியத்துவம் கொடுப்பார் என்று இவ்வாறு Vishnuvardhan அந்த பேட்டியில் கூறியிருந்தார். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.